இலங்கை ரஷ்ய நட்புறவு சங்கத்தின் பொதுச் செயலாளரும் ரஷ்ய புவியியல் சங்கத்தின் இலங்கைக்கான தலைவருமான கலாநிதி சமன் வீரசிங்கவுக்கு ரஷ்யாவின் மிக உயரிய சிவிலியன் விருதுகளில் ஒன்றான நட்புக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவராக பணியாற்றிய கலாநிதி சமன் வீரசிங்க இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்காக பல தசாப்தங்களாக மேற்கொண்ட முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருதை பெற்றார். விருதை பெற்றுக்கொண்ட பிறகு அவர் ஆற்றிய ஏற்புரையில் தனது பங்களிப்பை அங்கீகரித்த ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு நன்றி தெரிவித்தார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாச்சார, கல்வி மற்றும் மனிதாபிமான ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதில் தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். விருது வழங்கும் விழாவில் பேசிய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர புரிதலையும் ஒத்துழைப்பையும் வளர்ப்பதில் கலாநிதி சமன் வீரசிங்கவின் பங்கை வெகுவாக பாராட்டினார். சமன் வீரசிங்க ரஷ்யாவுடனான கலாச்சார மற்றும் மனிதாபிமான உறவுகளை வலுப்படுத்துவதில் ஒரு சிறந்த பங்களிப்பை செய்தார் என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்வு ரஷ்ய தேசிய ஒற்றுமை தினத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.